ஆட்டு மந்தையில் இருந்த என்னை அதிலிருந்து தூக்கி எடுத்து இஸ்ரவேலின் மேல் ராஜாவாய் என்னை உட்கார வச்சிங்களே, நான் எம்மாத்திரம், என் வீடு எம்மாத்திரம். அல்லேலூயா. நீர் உண்டாக்கின அந்த ஆகாய மண்டலங்களை பார்க்கும் பொழுது, நட்சத்திரங்களை பார்க்கும் பொழுது, அந்த வானத்தில் இருக்கிற சர்வ சேனைகளை நான் பார்க்கும் பொழுது, மனுஷனை நீர் விசாரிக்கிறதுக்கும் மனுஷ குமாரனை ஒரு பொருட்டா எண்ணுகிறதற்கும் அவன் எம்மாத்திரம். அந்த கிரியேட்டிவிட்டியெல்லாம் பார்க்கும்போது, நட்சத்திரங்களையும் சூரிய மண்டலங்களையும் அங்கே இருக்கிற ஆகாய மண்டலங்கள் இருக்கிறதெல்லாம் பார்க்கும்போது பிரம்மாண்டமாக இருக்கு. அவ்வளோ ஒரு மகிமையான காரியத்தை ஆண்டவர் செய்திருக்கிறார். ஆகிலும் அதை காட்டிலும் என்னை அவர் நினைக்கிறாரே, மனுஷ குமாரனை அவர் விசாரிக்கிறாரே, நான் என்ன ஆண்டவரே, என்ன வேர்த்து, நான் எம்மாத்திரம். நம்முடைய நிந்தனைகள் புரட்டி போட்டப்பட்ட புரட்டி போடப்பட வேண்டிய ஒரு இடம் gilgal.